எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 178வது அந்த ஜூம் நிகழ்வு வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்று வந்து நம்ம பேச இருக்கிற அந்த தலைப்பு அப்படிங்கிறது இந்த மின்வெட்டு பிரச்சனை. இதுல வந்து இந்த அரசாங்கம் சரியாக செயல்படுகிறதா, இந்த அரசாங்கத்தினுடைய தவறுகளால் தமிழகத்துல, ஏன்னா எப்பெல்லாம் திமுக வருதோ, நான் கூட என்னுடைய அந்த ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன். 1972 ulagam sutrum valiban படம் ரிலீஸ் ஆகிற போது 73% மின்வெட்டு. அதை தாண்டி ulagam sutrum valiban மாபெரும் வெற்றியும் கலெக்ஷன் ஆச்சு என்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வந்திருந்தது. இதே போல அவர் ஆற்காடு வீராசாமி நம்ம சொல்லணுங்கிறதே இல்லை, எல்லோரும் அனுபவித்தது. இன்றைக்கு அதே வழியில திரு செந்தில் பாலாஜி. ஆனா இப்ப புதுசா ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி செய்யறது வந்து கொஞ்சம் கமிஷன் ரேட்டு ஏத்தி வாங்குறதுக்காக செயற்கையாக ஒரு மின் தட்டுப்பாட்டை உருவாக்கி இவங்க செய்யறாங்க. இது ஒரு கருத்து ஓடுது. அதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி நமக்கு தெரியாது. எதாக இருந்தாலும் ஒரு அரசாங்கம் நடக்கிற பொழுது, அது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஓராண்டு ஆக போகுது. அப்ப இந்த கோடை காலத்துல வந்து மின் தட்டுப்பாடு ஏற்படுங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. அது திமுகனாலே மூன்று விஷயங்கள் வந்து உடன் வருவது. இந்த மின் தட்டுப்பாடு ஒண்ணு, இந்த உணவுப் பொருள்கள் வந்து விநியோகம் செய்கிறது, அதாவது அந்த கூட்டுறவு சங்கங்கள் ரேஷன் ஷாப்ல உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலைஞர் இருந்த போதுன்னு நினைக்கிறேன், அந்த ஃபுட் மினிஸ்டர், உணவுத்துறை அமைச்சர் 3 பேரும் மாத்தி மாத்தி போட்டாங்க. யாருனாலையும் அதை சரியா நடத்த முடியல. அது ஒண்ணு. அப்புறம் எப்பவும் போல இந்த சட்டம் ஒழுங்கு, காவல்துறை, இந்த அதாவது லாக்அப் டெத்து, இது இப்ப கூட சமீபத்துல பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, அதாவது உதயநிதி ஸ்டாலினோட தொகுதியிலேயே ஒரு இளைஞர் லாக்அப்ல மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. அந்த உடலை கூட பெற்றோர்கள்ட்ட கொடுக்காம காவல்துறையினரே எரிச்சிருக்கிறாங்க. காவல்துறையில ஒரு எஸ்ஐ தாக்கப்பட்டதுக்கு முதலமைச்சர் வந்து 10 லட்சம் பணம் கொடுக்குறாரு, 5 லட்சம் பணம் கொடுக்குறாரு, நிறைய உதவிகள் செய்யறாரு, பாராட்ட தகுந்த விஷயம். ஆனா ஒரு லாக்அப் டெத்துல அது சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது அவர் நடவடிக்கை எடுக்கணும், அது எடுக்கல. அந்த குடும்பத்துக்கு ஏதேனும் ஒரு உதவிகள் செய்யணும், அதை பற்றி பேச மறுக்கிறார்கள். அப்ப பொதுவா திமுக ஆட்சியினாலே 3 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மின் தட்டுப்பாடு, உணவுப் பொருள் விநியோகம், சட்டம் ஒழுங்கு, இந்த மூன்றுமே மிக மோசமான நிலையில் இருந்ததுன்னா திமுக அரசாங்கம் என்று வந்து நமக்கு தெரியும். இதை பத்தி நம்ம பேசணும். அடுத்து இந்த கொடநாடு கொலை கொள்ளை இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா நிச்சயமா எல்லோருடைய எண்ணங்களுமே வந்து உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேணும் என்பதுலதான், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா இப்ப சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வந்து ஓராண்டு காலம் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஓராண்டு காலம் ஆனாலும் கூட இப்ப திடீர்னு அந்த வழக்கு வந்து ஓராண்டுக்கு பிறகு இப்பதான் சசிகலா அவர்கள் வந்து காவல்துறையினரை சந்திக்கிறோம்னு சொல்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா காவல்துறையில ஒருவர் சாட்சியமாக இருந்தாலும் கூட காவல்துறை அலுவலகத்துக்கு அவரை அழைத்து தான் அந்த சாட்சியம் எடுப்பாங்க. ஆனா இங்க பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று அந்த காவல்துறையினர் வந்து அந்த சாட்சியத்தை எடுக்கிறாங்க. இதுல சசிகலா அரசியல் செய்யறாங்களா, இல்ல திமுக வந்து இதுல ஏதேனும் அரசியல் பழிவாங்கல்கள் இருக்கா, இல்ல எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி போன்றவர்களுக்கு இதுல தொடர்பு இருக்கிறது என்கிற அளவுல நிறைய விஷயங்கள் வந்து ஊடகங்கள்ல பேசப்படுது. அது உண்மையா? இதுல யார் தவறு செய்திருந்தாலும் அந்த உண்மை குற்றவாளிகள் வந்து கண்டறியப்படணும். இதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயங்களா இருக்குது. அது குறித்து தான் நம்ம வந்து இன்றைக்கு பேசுறோம். அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம அந்த mgr TV அந்த யூடியூப் சேனல்ல ஒரு 4 எபிசோடு வந்திருக்கு. திரு ஷியாம் அவர்கள் வந்து அதிமுகவுடைய வரலாறு 72ல இருந்து 2022 வரை உண்டான வரலாறை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. ஆனா இருந்தாலும் கூட இன்னும் இதுல எல்லா அதிமுக காரங்களும் அது எந்த அணியில இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா அதிமுக காரங்களும் இது ஒரு வரலாற்று பதிவா தான் நம்ம வந்து செய்யறோம். இதை எல்லோருக்கும் பகிர்ந்து அதை ஊக்கப்படுத்தினா அதிமுகவுக்குன்னு ஒரு வரலாறு. ஏன்னா அந்த வரலாறை வந்து நம்ம எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாம, வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இல்லாம உண்மையான வரலாறை அப்படியே பதிவு பண்ற முயற்சியில தான் நம்ம இருக்கிறோம். அதே போல 52ல இருந்து 72 வரை திராவிட இயக்கங்கள் வளர்ச்சி, அதுல புரட்சி தலைவர் mgr உடைய பங்கு, அதையும் நம்ம வந்து பண்றோம். இதெல்லாம் வந்து எதிர்காலத்துக்கு அதிமுகவுக்கு இது ஒரு வரலாற்று பொக்கிஷங்களாக, வரலாற்று ஆவணங்களாக இது ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அந்த முயற்சி நடக்குது. அதை நீங்க எல்லோருமே உங்கள் நண்பர்களிடத்துல, உறவினர்களிடத்துல, உங்களுக்கு தெரிஞ்ச அதிமுக கட்சிக்காரங்களிடத்துல, குறிப்பா அந்த இளைஞர்களிடத்துல அவர்களுக்கு இந்த விஷயங்கள் செய்திகள் சென்றடைகிற வகையில அதை பகிர்ந்து கொள்ளணும். அவங்க எல்லாரையும் இதுக்கு ஊக்கப்படுத்த சொல்லணும். இதுல யாரெல்லாம் என்ன கருத்து சொல்றீங்க பேசலாம். இப்ப இன்னைக்கு வந்து 22 பேர் பேசியிருக்காங்க.
இதுல வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து கலந்துருக்காங்க. நீங்க இதுல யாரெல்லாம் பேசுனீங்களோ என்னுடைய உதவியாளர் தொலைபேசியில நீங்க கூப்பிட்டு நீங்க பேசின பகுதி வேணும்னா நீங்க அதை எடிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதை உங்க பகுதியில் இருக்கிற அதிமுக தொண்டர்கள், உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரிடத்திலும் அதை வந்து நீங்க பகிர்ந்துக்கலாம். அதை அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவங்களையும் இதுல கலந்துக்க சொல்லி நீங்க வந்து கொண்டு வரலாம். நீங்க பேசின உங்க கருத்துக்களையும் மற்றவர்களோடு நீங்க வந்து பகிர்ந்துக்கலாம். நம்ம வந்து ஒரு ஜனநாயக முறையில, ஆரோக்கியமான முறையில, இப்ப நம்ம இங்க வந்து 45 பேர், 50 பேர், 60 பேர் இன்னைக்கு கலந்துக்கிறாங்க, 25 பேர் பேசுறாங்கன்னாலும் பல கருத்துக்களும் இருக்கு. ஆனா எல்லோருடைய கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 திசையை நோக்கித்தான் இருக்கு. திரும்ப அதிமுக ஆளுகிற கட்சியா வரணும். இதுதான் எல்லோருடைய நோக்கமும் அதுதான். அது பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து வர முடியும்னா வாங்க, பிஜேபி இல்லாம ஜெயிக்க முடியும்னா ரொம்ப சந்தோஷம், அதை செய்யுங்க. அதே மாதிரி வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா தான் வர முடியுமா, செய்யுங்க. இல்ல எடப்பாடி பழனிசாமி வச்சே செய்ய முடியுமா, செய்யுங்க. ஆனா எல்லாத்துக்கும் பின்னால போய் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்றவங்களுடைய நோக்கம் என்ன? நிச்சயமா எதுவும் தப்பான நோக்கம் இல்ல. அவங்களுக்கு ஒரே நோக்கம், அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கணும்ப்பா. போன தடவை நம்ம தவறி ஏமாந்து திமுக விட்டுட்டோம், இந்த முறை நம்ம அதை விடக்கூடாது, ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். இன்றைக்கு திமுக செய்கிற இந்த மாபெரும் தவறுகள்ல அதிமுக சென்ற முறை செய்த தவறால் ஆட்சியை இழந்தோம். இப்ப சரியான ஒரு எதிர்கட்சியாக நம்ம சட்டமன்றத்துல செயல்படணும். செயல்பட்டு வலிமையாக வருகிற தேர்தல்ல வெற்றி பெற வேண்டும். இதுதான் எல்லாருக்கும் நோக்கம். இதுலயே நம்ம வந்து பயணிப்போம். எல்லாரையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஒன்றுபட்ட அதிமுகவாக நம்ம உருவாக்குவோம். அடுத்தடுத்த இந்த நிகழ்ச்சி வந்து வர்ற புதன்கிழமை அன்னைக்கு மாலை 5:30 மணிக்கு 5:30 மணிக்கு இருக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் உங்க நண்பர்களை கலந்துக்க சொல்லுங்க, நீங்களும் கலந்துக்கங்க. இன்னும் இது எல்லாருக்கும் இந்த தகவலை சொல்லுங்க. கூட அதிமுகவுடைய 50 ஆண்டு கால வரலாறு எம்ஜிஆர் டிவிங்கிற யூடியூப்ல நம்ம இது வரைக்கும் 4 எபிசோடு போட்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து அது 50 வருடங்கள் அந்த வரலாறு அதுல வந்து பதிவாகுது. இன்னும் இது போல திராவிட இயக்க வரலாறுகள் 52ல இருந்து 72 வரைக்கும் அதுவும் நம்ம வந்து கொண்டு வர்றோம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய அந்த கம்யூனிசமும் சோசலிசமும் கலந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் திராவிடமாக மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கப்பட்ட அந்த வரலாறையும் நம்ம வந்து கொண்டு வர்றோம். நிச்சயமா உண்மையான ஒரு திராவிட இயக்கமாக எம்ஜிஆர் வழியில ஒரு லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டு, சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு, தொண்டர்கள் கொடி பிடிக்கிற தொண்டர்கள் முடிவெடுக்கிற வகையில இந்த இயக்கத்தை வலிமையா நம்ம கட்டமைப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.